ஒரு ஜென் குரு கிட்ட ஒரு சீடன் போய் கேட்டிருக்கான், குருவே எனக்கு வரக்கூடிய விமர்சனங்களை எல்லாம் நான் எப்படி எதிர்கொள்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். அதுக்கு அந்த குரு சொல்லியிருக்காரு, அது வந்து நீ கழுதையா இல்லை எருமையா இல்லை குதிரையா அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவனுக்கு ஒன்றும் புரியல, என்ன குருவே சொல்றீங்க அப்படின்னு சொல்லும்போது அவரு விளக்கம் கொடுத்துருக்காரு. ஒரு கழுதையை நம்ம போய் அடிச்சோன்னு வச்சுக்கோங்க, அந்த கழுதை திரும்பி நம்மளை உதைக்கும். அது மாதிரி உன்னை யாராவது விமர்சனம் பண்ணாங்கன்னா நீ திருப்பி அவங்கள விமர்சனம் பண்ணுவ, அப்படின்னா நீ கழுதைன்னு அர்த்தம் அப்படின்னு இருக்காரு. அப்ப எருமைன்னா அப்படின்னா, எருமையை போய் நம்ம எவ்வளவுதான் அடிச்சாலும் அந்த எருமை வந்து எந்த ரியாக்டும் பண்ணாது, அது அப்படியே இருக்கும். ஸோ அது மாதிரி உன்னை யாராவது விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னா வந்து நீ எந்த விதமான ரியாக்ஷனும் பண்ணாம அப்படியே கடந்து போயிடுவ. அப்ப குதிரைன்னா ஒரு குதிரையை நம்ம அடிக்க அடிக்க அது இன்னும் வேகம் எடுத்து வேகம் எடுத்து ஓடிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி உன்னுடைய படைப்புகள் மேலோ அல்லது ஓ மேலேயோ ஒரு விமர்சனம் வருது அப்படின்னா அந்த விமர்சனம் செய்ய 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 நீ இன்னும் வேகம் எடுத்து பல வெற்றி பாதைகளை உருவாக்குவ. ஸோ நீ கழுதையா எருமையா குதிரையாங்கிறத பொறுத்து ஒரு விமர்சனத்தை எடுத்துக்கிறது இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த குரு வந்து விளக்கம் சொல்லியிருக்காரு. அந்த சீடனுக்கும் ஒரு பெரிய தெளிவு கிடைச்சிருக்கு. ஸோ நம்மளும் பல பேர் வந்து பல விமர்சனங்களால் பாதிக்கப்பட்டிருப்போம். நம்மளும் கழுதையா குதிரையா எருமையாங்கிறத நம்மளே முடிவு பண்ணிப்போம்.